ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா இறைவன் பெயரில் அர்ச்சனை செய்வது சரியா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம கோவிலுக்கு செல்லும் போது அர்ச்சனை செய்வது வழக்கம். முதல்ல அர்ச்சனை என்றால் என்னன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளலாம். அர்ச்சனை என்று சொன்னால் வந்து சமஸ்கிருத சொல்லான அர்ச்சனை என்பதில் இருந்து வந்தது. இதன் அடிப்படை அர்த்தம் வழிபாடு அல்லது பெருமையை வந்து புகழ்ந்து போற்றுதல் என்பதாக இருக்கிறது. கோயில்களில் அல்லது வீட்டில் தெய்வத்தின் பெயரை மந்திரமாக சொல்லி இறைவனின் முன்னால் பூ, அகிலம், சந்தனம் போன்றவற்றை சமர்ப்பிப்பது வந்து அர்ச்சனை எனப்படுகிறது. அர்ச்சனை செய்வதன் மூலம் நாம் தெய்வத்தை வந்து புகழ்ந்து நன்றி கூறி ஆசிகளை வேண்டுகிறோம். பொதுவாக ஒரு அர்ச்சனையில் அஷ்டதோத்திரம் நூற்றி எட்டு பேர்கள் அல்லது வந்து சகஸ்ரநாமம் ஆயிரம் பேர்கள் சொல்லப்படும். அர்ச்சனை செய்வது என்பது பூ, தண்ணீர், சந்தனம் போன்றவற்றை தெய்வம் முன்னிலையில் வைத்து பெயர்களை கூறி அர்ப்பணிப்பது. உதாரணமாக ஓம் விஷ்ணுவே நமக அப்படின்னு சொல்லி பூவை அர்ப்பணித்தல் இது முறையான வழிபாடாக இருக்கிறது. ஆகமங்களில் பார்த்தீங்கன்னா நாமஸ்மரணமே பரோமாபாயம் என்கிறார்கள். அதாவது நாமம் கூறி அர்ப்பணிப்பது பரமானந்தத்தை தரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கோவிலில் தனிப்பட்ட முறையில் அர்ச்சனை செய்யணும்னு சொன்னால் முதல்ல அர்ச்சனை டிக்கெட்டை வாங்கி கொள்ளணும். பிறகுதான் அர்ச்சகரிடம் அந்த டிக்கெட்டு மற்றது அர்ச்சனைக்குரிய பொருட்களை அளிக்கணும். அவர் வந்து யார் பேரில் அர்ச்சனை செய்ய வேணும்னு சொல்லி கேட்பார். பெயர், நட்சத்திரம், கோத்திரம் கூறி தான் இவர்கள் பேரில் அர்ச்சனை செய்யணும்னு சொல்லி கூறி அர்ச்சனை செய்வோம். அர்ச்சனை செய்வதன் முக்கிய நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பக்தி மற்றது மன ஒற்றுமை ஏற்படுத்துவது, தெய்வத்தின் சக்தியை நம் மனதில் வந்து நிலைநிறுத்துவது, ஆன்மீக சமாதானம் பெறுவது. சுருக்கமாக சொன்னால் தெய்வத்தின் நாமங்களை உச்சரித்து பூக்கள் போன்ற பொருட்களுடன் மரியாதையுடன் வழிபாடு செய்வது, கடவுளின் அருளை வந்து வேண்டுவது, நம்மளுடைய தேவைகளை நிறைவேற வேணும்னு சொல்லி இறைவனிடம் வேண்டிக் கொள்வது, இதெல்லாம் வந்து கூறலாம். இறைவனின் பேரில் அர்ச்சனை செய்யுங்கள் என்று கூறுவது சரியான்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு சிலர் பெயர் கோத்திரம் கேட்கும் பொழுது வந்து இறைவனின் பேரில் அர்ச்சனை செய்து விடுங்கள் என்று கூறுவார்கள். இது சரியா என்பதை நாம் இன்றைக்கு பார்த்தோம்னா தெய்வத்தின் பேருக்கு அர்ச்சனை செய்கிறது சரியானது மட்டுமல்ல, அது மிக சிறந்த வழிபாடு என்று தான் சாஸ்திரம் வந்து சொல்கிறது. எனவே அது சாஸ்திரத்திற்கு விரோதம் அல்ல. அர்ச்சனை செய்வதில் இரண்டு முக்கிய அங்கங்கள் வந்து இருக்கிறது. முதலாவது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே யாருடைய நலம் வேண்டுகிறோமோ அவர்களின் பெயர் கோத்திரம் தான் நாம சொல்லுவோம். சில சமயம் குடும்பத்தில் உள்ள அனைவரின் பெயரையும் சொல்லுவோம். இது நமது சுயநலம் வேண்டி இறைவனை பிரார்த்தித்து கொள்ளும் முறையாக தான் இருக்கிறது. அர்ச்சனை எவருக்காக செய்யப்படுகிறது என்பதை சொல்ல அந்த நபரின் கோத்திரம், நட்சத்திரம், பெயர் கூறுபவர். இதனால் அந்த அர்ச்சனைக்கு அந்த நபருக்கு புண்ணியம் சேர்ந்து கொள்ளும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா நாம குறிப்பிட்ட தேவை எதுவுமே இல்லை, அம்மனின் பேரில் அர்ச்சனை செய்யணும், பெருமாளின் பேரில் அர்ச்சனை செய்யணும் என்று சொல்லுவோம். இறைவன் பேரில் சக்தி உள்ளது. வேத ஆகமங்களின்படி தெய்வத்தின் திருநாமம் தெய்வத்தையே வந்து பிரதிபலிக்கிறது.
அதனால் தான் இறைவன் பேரை சொல்லி அர்ச்சனை செய்வது தெய்வத்தை நினைவில் கொள்வது போன்றதாக இருக்கிறது. இது வந்து தவறு அல்ல. உண்மையிலேயே அர்ச்சனை எப்போதுமே தெய்வத்துக்கே. அதனால் தான் சாமியின் நாமம் சொல்லி அர்ச்சனை செய்வது முறையானதாகவே இருக்கிறது. நீங்கள் வந்து கோத்திரம் சொல்லாமல் சாமி பேரில் செய்வது சரியா என்றால் மிகவும் சரி. ஏனென்னு சொன்னால் சாஸ்திரங்கள் சொல்வது தெய்வ நாமம் உச்சரிப்பது போதும், அது உத்தமம். கோத்திரம் சொல்வது வழக்கம் மட்டுமே, பயனாளி யார் என்று குறிப்பதற்காக தான். ஆனால் அவசியமான சாஸ்திர கட்டாயம் இல்லை. கோவில பலர் அன்னதானம், சாமி ஆராதனை போன்றவற்றை யாருக்காவது பயனாக சேர வேண்டாம் என்று நினைத்து கோத்திரம் சொல்லாமல் தெய்வ அருளுக்காக மட்டுமே செய்கிறார்கள். அது முற்றிலும் ஒழுக்கத்திற்கு ஏற்புடையது அப்படின்னே சொல்லலாம். கோத்திரம் சொல்லாமல் சாமி பெயருக்காக அர்ச்சனை செய்யுங்கள் என்பது சரியானது, தவறு அல்ல. சாஸ்திரம் அதற்கு எதிராக ஒன்றுமே சொல்லலை. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.